மீண்டும் மீண்டும் அசிங்கப்படும் RN Ravi சரமாரி கேள்வி எழுப்பிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். ஆளுநருக்கு தனிப்பட்ட விருப்ப உரிமை இல்லை, சம்மட்டி அடி கொடுத்த உச்ச நீதிமன்றம். ஆளுநருக்கு நான்காவது முடிவெடுக்கும் அதிகாரமா? அது என்னன்னு சொல்லுங்களே. கிடுக்குப்பிடி கேள்வியா திணறிய ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர். செல்லாத மசோதானா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது ஏன்? அதிரடி காட்டிய உச்ச நீதிமன்றம். வெளவெளத்து ஆடி போன ஆளுநர் RN Ravi. ஜனநாயக நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம். ஆளுநர் RN ரவிக்கு சொரணை இருந்தா இந்நேரம் ராஜினாமா கடிதத்துல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி இருக்கணும். ஆனா அவர் பண்ணல. ஆளுநர் உங்களுக்கு வந்துட்டு அதிகார குவியல் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா நரேந்திரா கொண்டு வருகின்ற அனைத்து மசோதாக்களையும் இதே போல திரௌபதி முர்மு அவர்கள் நிறுத்தி வைத்தால் திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவராக நரேந்திரா விட்டு வைப்பாரா? ஒன்றிய அரசு கங்காணி வேலை பார்க்கறதுக்காக ஒரு அடியாள் மாதிரி அனுப்பப்பட்ட ஆளுநர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. சல்லி பையன் சங்கி மாதிரி தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கான மரியாதையும் அண்ணாமலை, எச் ராஜா போன்ற சங்கிகளுக்கு எப்படி கிடைக்குதோ அதே போன்ற மரியாதை தான் தமிழ்நாட்டுல கிடைக்கும். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து நம்மளுடைய RN Ravi போன்ற மானங்கெட்ட சுயமரியாதையற்ற நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவும் இல்லாம தொடர்ந்து அசிங்கப்படுறதே வேலையா வச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதாக்களுக்கு வந்துட்டு கையெழுத்திடாம தொடர்ந்து ஆளுநர் RN Ravi கிடப்பிலே போட்டு வச்சிருந்தாரு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த RN Ravi அவர்கள் எப்போது தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா வந்தாரோ அந்த நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசோடு எப்பொழுதும் வந்துட்டு முட்டி மோதணும் அப்படின்ற கங்கணத்தோட அவர்களுடைய எஜமானர்கள் சொன்னதை விட அதிகப்படியான ராஜ விசுவாசத்தோடு செயல்பட்டு கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எந்தவித ஒத்துழைப்பும் கொடுக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசு நிறைவேற்றுகிற எந்த ஒரு மசோதா கையெழுத்து போடக்கூடாதுன்ற வீம்பு பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கா. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மசோதாவுக்கும் உச்ச நீதிமன்ற கதவுகளை தட்டி அது மூலியமா அந்த மசோதாக்கள் குறித்து ஆளுநர் வந்துட்டு ஒண்ணு கையெழுத்து போடணும், இல்லைன்னா ரிட்டர்ன் அனுப்பணும். அது எந்த ஒரு வேலையும் செய்யாம தொடர்ந்து வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அதுக்காக வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சட்ட போராட்டத்தை உச்ச நீதிமன்றத்தில் நடத்திக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சட்ட போராட்டத்தை இந்த பல்கலைக்கழக சம்பந்தப்பட்ட மசோதாக்கள்லையும் ஆளுநர் RN Ravi கையெழுத்து போடாம ரொம்ப நாள் பெண்டிங் வச்சிருந்தாங்க. அது குறித்து உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பின உடனே அதை வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அதை திருப்ப அனுப்ப தமிழ்நாடு சட்டமன்றமும் மீண்டும் அந்த மசோதாக்களை அப்படியே ஒரு திருத்தமும் செய்யாம நிறைவேற்றி திரும்பவும் ஆளுநருக்கு அனுப்பிய போது ஆளுநர் RN Ravi அது இப்பொழுதும் கையெழுத்து போடாம அதில் வந்துட்டு சில மசோதாக்களை வந்துட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
அது குறித்த கேள்விகள் எழுப்பப்படும் போது எதுக்காக குடியரசுத் தலைவருக்கு வந்துட்டு அனுப்புனீங்கனாக்கா அந்த மசோதாக்கள் வந்து செல்லாத மசோதாக்கள் அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்கிறாங்க ஆளுநர் தரப்பு. உடனடியாக டென்ஷனான உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அது எப்படி செல்லாத மசோதாவை நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் தரப்புக்கு ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர் ஆளுநருக்கு வந்து நான்காவது விதமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி வாதங்கள் வைக்குமா, அது என்ன உரிமைன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை எழுப்பும் போது ஆளுநர் தரப்பு வழக்கறிஞர் கிடுகெடுத்து ஆடி போனாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு சரியான சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறாங்க. ஒருத்த வந்து சுயமரியாதையோட கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொன்ன அப்படின்னு ஒண்ணு இருந்தாக்கா அந்த பதவியே வேணான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்திருக்குது ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு. இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஆளுநர் மீது உச்ச நீதிமன்றம் வந்துட்டு விமர்சனங்களை வைத்து கேள்வி எழுப்புமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மோசமாக ஒரு ஆளுநர் வந்துட்டு மாநில அரசோடு முரண்பட்டு நின்றது கிடையாது. ஆனா ஆளுநர் RN Ravi அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அரசியல் அநாகரிக செயல்களிலே மிகவும் அசிங்கத்தின் உச்சத்துல இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்வி கேட்டு அதை கேலி கூத்தாக்குற அளவுக்கு ஆளுநர் RN Ravi அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்துட்டு இருக்குது. இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றம் சரியான அடியை கொடுத்திருக்குது. அதனை குறிப்பாக இன்னைக்கு அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்ன அந்த கருத்து தான் ஆளுநர் RN ரவியவே ஆடி போக வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதை கேட்டதுக்கு அப்புறமேட்டும் உண்மையிலே சொல்றேன், ஆளுநர் RN ரவிக்கு சொரணை இருந்தா இந்நேரம் ராஜினாமா கடிதத்துல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி இருக்கணும். ஆனா அவர் பண்ணல. சரி, அவருக்கு சொரணை இல்ல அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். அவருக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லைன்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். சரி, அப்படி என்ன உச்ச நீதிமன்றம் சொன்னதுனாக்கா ஆளுநர் அவர்களுக்கு தனிப்பட்ட விருப்ப உரிமைகள் அப்படின்றது ஒண்ணு இல்லை. ஆளுநர்களுக்கான அதிகாரம் என்ன என்பதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாகவே சட்டத்துல வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதனால ஆளுநர்களுக்கு எந்த ஒரு தனிப்பட்ட விருப்ப உரிமை இல்லை. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய இஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஆளுநர்களால செயல்பட முடியாது. எந்த ஆளுநராக இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநில அரசு நிறைவேற்றி கொடுக்கின்ற சட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய அவசியம்தான் இருக்குது. அந்த மசோதாக்கள்ல ஏதேனும் சந்தேகமோ தனக்கு முரண் ஏதாவது இருந்ததுனாக்கா அது குறித்த விளக்கங்களையும் கேள்விகளையும் மாநில அரசோடு கலந்து ஆலோசித்து அது குறித்து வந்துட்டு முடிவெடுக்கணுமே தவிர இவராவே கிடப்புல போட்டு வச்சிட்டு இருக்கவும் முடியாது அப்படின்றத மிக தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, உங்களுக்கு மாநில மசோதாக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னாக்கா, முரண் இருந்ததுனாக்கா நீங்க மாநில அரசுக்கு தெரிவிக்கணும். நீங்க தெரிவிக்காமலே உங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா மாநில அரசுக்கு அது எப்படி தெரியும் அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. இந்த வழக்கின் போக்கே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஆளுநர் பதவிகளுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்றது மிக வெளிப்படையாகவே காட்டுது. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடப்பதனால எல்லா மாநிலங்களையும், குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஒன்றிய பாஜக அரசு நரேந்திராவும் அமித்ஷாவும் ஆளுநர்களை அவர்கள் ஆளாத மாநிலங்கள்ல ஒரு அடியாள் மாதிரி வைத்து கொண்டு ஏகப்பட்ட கெடுபிடிகளை இழுத்துக்கிட்டு அந்த மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னை ஒரு தனிப்பெரும் அதிகார மையமா நினைச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு செய்யறாரு. ஆளுநர் மாளிகையும் ஒரு பஜனை மடமா மாத்தி வச்சிருக்கிறாரு. அது நம்ம சித்தாந்த ரீதியா கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்குற வேலையில ஆளுநர் RN Ravi அவர்கள் செயல்பட்டு இருக்கிறாரு. இதுக்கு உச்ச நீதிமன்றம் சரியான சாட்டையடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆளுநர் தரப்பு பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநரை நீக்குவது ஆளுநர் அதிகாரத்தை பறிக்கும் செயல் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரங்கள் அனைத்துமே மாநில அரசே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல நமக்கே வெளிப்படையா தெரியுங்க. இதுக்கு வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்துல இது பண்ணது, ஜனநாயக நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம். ஆளுநருக்கு இங்க என்ன வேலை? போஸ்ட்மேன் வேலை தான். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கடித போக்குவரத்து வேலையை தான் ஆளுநர் பண்ணணும். இதை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இதே RN Ravi விஷயத்திலே சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா RN Ravi வந்து தெரியல, நாம தெளிவாக சொல்றோமே, RN Ravi அவர்களை மிக வெளிப்படையாகவே சொல்றோம், ஜனநாயக நாட்டுல மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசுக்கு தான் அதிகாரம். அப்படி பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் உங்களுக்கு வந்துட்டு அதிகார குவியல் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த நாட்டினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி பதவியில இருக்கவங்களுக்கு தானே, திரௌபதி முர்மு அவர்களுக்கு தானே நரேந்திராவுடைய அதிக பவர் இருக்கணும். நரேந்திரா கொண்டு வருகின்ற அனைத்து மசோதாக்களையும் இதே போல திரௌபதி முர்மு அவர்கள் நிறுத்தி வைத்தால் திரௌபதி முர்முவை குடியரசுத் தலைவராக நரேந்திரா விட்டு வைப்பாரா அப்படின்ற கேள்விதான் வைக்கிறது. ஜனநாயக நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு தான் அதிகாரமே தவிர எங்கோ இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு கங்காணி வேலை பார்க்கறதுக்காக ஒரு அடியாள் மாதிரி அனுப்பப்பட்ட ஆளுநர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. உங்களுக்கு இது ஒரு கௌரவ பதவி. இந்த கௌரவ பதவிக்கு நாங்க என்ன மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க அந்த மரியாதை கெடுத்துக்கிற வேலையை வந்துட்டு ஆளுநர் தரப்பு அவர்கள் வந்து செஞ்சாங்க, குறிப்பாக ஆளுநர் RN Ravi அவர்கள் செஞ்சாங்க அப்படின்னாக்கா, குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மரபை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய RN Ravi அவர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு மரியாதையும் கௌரவமும் இங்க கிடைக்காது. உங்களுடைய போக்கை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய கவர்னர் பதவிக்கு என்ன மரியாதையோ என்ன கௌரவமோ அதை தமிழ்நாட்டு மக்கள் சிறப்பா செய்வாங்க. மாத்தாம நான் சங்கி மாதிரி தான் செயல்படுவேன், நான் சல்லி பையன் சங்கி மாதிரி தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கான மரியாதையும் அண்ணாமலை எச் ராஜா போன்ற சங்கிகளுக்கு எப்படி கிடைக்குதோ அதே போன்ற மரியாதை தான் தமிழ்நாட்டுல கிடைக்குமே தவிர நீங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கௌரவமாக இந்த பதவியில நீடிக்க முடியாது. உச்சநீதிமன்றம் இத்தனை கருத்துக்களை உங்களுக்கு எதிராக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும் போது கொஞ்சமாவது சூடு சொரணன்னு இருந்தாக்கா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஆனா நீங்க அதை பண்ணலன்னுக்குள்ளே தெரியுது நீங்க சங்கிகளை போன்ற உங்களுக்கும் சூடு சொரணை இல்லைன்றது. கொஞ்சமா சோத்துல உப்பை போட்டுக்குங்க ஆளுநர் RN Ravi அவர்களே. அப்படிதான் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.